அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். கன்னி லக்னம் கன்னி ராசி அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாத பலன். கன்னி ராசி கன்னி லக்னங்கிறதுனால உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன். ஸோ இந்த கன்னி லக்னக்காரர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஜனவரி மாதம் முழுக்கவே இவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்னா வேலை தான். வேலை செய்கிற விஷயத்தில் அதிக எஃபோர்ட்டை போட்டுட்ருப்பாங்க இந்த மாதத்தில். தொழில் செய்யக்கூடியவங்க நிறைய முயற்சிகளை மேற்கொண்டு அதனால் அழுத்தத்தையும் சந்திப்பாங்க இந்த மாதத்தில். அதே போல் அது மெயினாக என்னென்னா வருமானம் தான். வேறு என்ன, நம்ம எஃபோர்ட்டுங்கிறது என்ன, தொழிலோ வேலையில் நம்ம போடுறது நம்ம ஒரு நல்ல வருமானத்தை ஈட்டணுங்கிறது தான் நம்மளோட குறிக்கோள். ஸோ அது சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்குது. தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்குவது உங்களுக்கு நல்லதொரு பாக்கியத்தை தரும். தந்தையினுடைய உதவிகள்ங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. தந்தை இருந்தார்னா அவருடைய அமைப்பு உண்டு. தந்தை இல்லாட்டினாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் இருந்தால் அந்த தெய்வத்தை வணங்குவதும் உங்களுக்கு நல்லதொரு அமைப்பை தரும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் கன்னி லக்னக்காரர்களுக்கு ஒரு விஷயத்தில் கவனம் தேவை. இந்த மாதம் வாகனங்களில் எங்கேயாவது வெளியூர் தூர நெடுந்தூர பயணம் அல்லது வண்டி வாகனங்களில் செல்வதாக இருந்தாலும் இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஒன்றும் கிடையாது, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலில் போய் விநாயகருக்கு அருகம்புல் மாலையை சாத்திட்டு அந்த அருகம்புல்லை கொஞ்சம் எடுத்து உங்கள் பையில் ஜோப்பில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். வார வாரம் புதன்கிழமை புதன்கிழமை போங்க. போகக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் வச்சுட்டு மறுபடியும் புதுசாக நீங்கள் மாலை போட்டு அந்த அருகம்புல்லை மாலையிலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு பழசை தூக்கி போட்டுருங்க. இப்படியே வார வாரம் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். வாகனங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், வேறு ஒன்றும் கிடையாது. அதே போல் மருந்து மாத்திரைகள் ஒன்றும் கிடையாது. பக்கத்தில் யாராவது யாசகம் கேட்குறவங்க, வயசானவங்க, முடியாதவங்க இருந்தாங்கன்னா மருந்து மாத்திரைகள் உங்களால் முடிஞ்சால் நாட்டு மருந்து கடையில் ஒரு முப்பது ரூபாய்க்கு மூட்டு வலி தைலம் கேட்டிங்கன்னா கூட கொடுப்பாங்க சின்ன டப்பாவில். அதை கூட வாங்கி முடிந்தால் ஒரு தானமாக கொடுத்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நல்லதொரு பரிகாரமாக நல்ல ஒரு பாக்கியத்தையும் தரும். அதே போல் வீடு கட்டணும், சுப விரயம் அப்படிங்கிறது எதில் இருக்குது அப்படின்னா, இந்த மாதத்தில் சிலருக்கு வந்து வண்டி வாங்கலாம், நிலம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையும் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்காக விரயம் இந்த மாதம் பண்ணுவாங்க. அது மெயினாக எப்படி சொல்கிறதுன்னா, சந்தோஷத்துக்காக இந்த மாதம் நீங்கள் நிறையா விரயங்களை பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய மன மகிழ்ச்சிக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்வை எதிர்பார்க்குறீங்க. எல்லாரையோட ஒரு நல்ல ஒரு அமைப்பில் ஒரு உயர்வான ஒரு தன்மையில் இருக்கணும்னு நினைப்பீங்க. அது வீடாக இருக்கலாம், ஒரு நல்ல ஒரு எதிர்பார்க்க நல்ல ஒரு பெரிய நிலம் வாங்கலான்னு இருக்கலாம். பிற்காலத்தில் அது ஒரு நமக்கு ஒரு உயர்வை கொடுக்கும்னு எதிர்பார்த்துருப்பீங்க. நீங்கள் உயர்வாக நினைக்கக்கூடிய ஏதோ ஒரு காரியத்திற்காக நீங்கள் இந்த மாதம் நிறைய யோசிப்பீங்க. உங்களுடைய உயர்வை பற்றி தான் இந்த மாதம் யோசிப்பீங்க. அடுத்தடுத்து நம்ம பெரிய ஆளாகணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கும். அதனால் அது சம்மந்தப்பட்ட நிகழ்வாக ஒருவேளை ஒரு வண்டி வாங்குறதுக்காக நீங்கள் விரயம் பண்ணலாம், இல்லை ஒரு நிலம் வாங்கலான்னு விரயம் பண்ணலாம், இல்லை டைரெக்டாக வீடாக வாங்கணும்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ ஒன்றே ஒன்று தான், இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடகடன்னு இருக்காதீங்க, ரொம்ப ஸ்பீடாக இருக்காதீங்க, நிதானமாக இருங்க. ஏன்னா கன்னி மிதுனம் இது எல்லாமே கொஞ்சம் காற்று ராசி, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ரொம்ப வேகமாக பேசுவீங்க. உங்களுடைய வேகம் வந்து அதீதமாக தான் இருக்கும். பரவாயில்ல, கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குது. வாகனங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக பிரயாணம் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்து துலாம் ராசி துலாம் லக்ன நண்பர்களுக்கான பலனில் சந்தி ஜனவரி மாத பலனில் சந்திப்போம். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை தொடர்பு பெற்று உங்களுக்கான பலனை தெரிந்து கொள்ளுங்கள். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி.